நேரம் காலை ஆறு மணி பத்து நிமிடம்.
ஆகாஷ்வாணி எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் முனைவர் அ கோவிந்தராஜு அவர்கள்.
நெல்மணியில் முதன்மையாய் உள்ள பகுதி அரிசிதான். அதுவே முளைத்து பயிராகும் ஆற்றலுடையது. ஆனாலும் அந்த அரிசியின் போர்வை போல அமைந்துள்ள உமியை நீக்கிவிட்டால் அந்த அரிசி முளைக்கும் ஆற்றலை இழந்துவிடும். அரிசி உமி இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்தால் உமி மிகச் சாதாரணமானதுதான். அரிசி முதன்மை பொருள், உமி என்பது துணை பொருள். ஆனால் இந்த துணை பொருளின் துணையின்றி முதன்மை பொருளான அரிசி முளைக்காது. ஆக வயலில் விதைக்கும் நெல் முளைக்க துணையாயிருப்பது உமியே. அதுபோல எவ்வளவு வல்லவராயிருந்தாலும் பிறர் துணையில்லாமல் தனி ஒருவராய் தான் ஏற்றுக்கொண்ட செயலை சிறப்பாக செய்து முடிக்க இயலாது. இந்த கருத்தினை உள்ளடக்கிய அழகான வெண்பா ஒன்று உண்டு. ஔவையார் எழுதிய மூதுரை என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. பண்டு முளைப்பது அரிசியே ஆனாலும் விண்டுமி போனால் முளையாதாம் கொண்ட பேர் ஆற்றல் உடையார்க்கும் ஆகாது அளவின்றி ஏற்ற கருமம் செயல் என்பது அவ்வெண்பா. திருவள்ளுவரும் துணை வலிமை இருந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்பதை மிக தெளிவாக கூறுகிறார். வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல் என்பது குறட்பா. இந்த நானூத்தி எழுபத்தி ஓராவது குறளை கற்று உணர்ந்தவர்கள் அதிகார ஏணியில் தன்னினும் கீழே உள்ளவர்களை ஒருபோதும் குறைத்து மதிப்பிட மாட்டார்கள். மிக வலிமையான தேர் கூட அதன் அச்சில் பொருத்தப்படும் சிறிய கடையாணியின் துணையின்றி இயங்க முடியாது. சிறிய கடையாணிதானே என்று குறைத்து மதிப்பிடல் அறியாமையின் உச்ச நிலை ஆகும். இவற்றையெல்லாம் சிந்தித்த திருவள்ளுவர் உருவு கண்டு எள்ளாமை வேண்டும், உருள் பெரும் தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து என்று எழுதுகிறார். இந்த ஆறுநூத்தி அறுபத்தி ஏழாவது குறள் சிந்தனைக்கு உரியது எனின் அது மிகையன்று. ஒரு அலுவலகத்தில் பணிபுரியும் ஏவலரை ஏவலர்தானே என குறைத்து மதிப்பிடல் கூடாது. அங்கு பணிபுரியும் அலுவலர்கள், வெளியிலிருந்து வரும் பயனர்கள் என அனைவரையும் இணைக்கும் தொடர்பு அலுவலரே அவர்தான் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். என்னால் எதுவும் செய்ய முடியும், உன்னை கண்டா நான் அமைச்சரானேன் என தன்னுடைய நேர்முக உதவியாளரை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு நாள் கூட அமைச்சர் செயல்பட முடியாது. மனைவியின் துணையின்றி கணவன் ஒரு நாளை கூட ஓட்ட முடியாது. அதேபோல் கணவரின் துணையின்றி மனைவியால் குடும்பத்தை செம்மையாக நடத்த இயலாது.
செவிலியர் துணையின்றி எவ்வளவு திறமையான மருத்துவரும் அறுவை சிகிச்சை செய்ய முடியாது. ஒரு புகழ்பெற்ற கட்டட பொறியாளருக்கு துணையாக விளங்கும் கொத்தனார், சிற்றாள்கள் போன்றோர் துணை நின்று ஒத்துழைக்காவிட்டால் அவர் தான் ஏற்றுக்கொண்ட திட்டப் பணிகளை உரிய காலத்தில் செய்து முடிக்க இயலாது. நம் வீட்டில் பணிபுரியும் பணிப்பெண் ஒரு நாள் பணிக்கு வரவில்லை என்றாலும் தாக்கு பிடிக்க முடியாமல் தவித்து நிற்கின்றோம். பானை நிறைய பாலை காய்ச்சி வைத்திருந்தால் அது தானே தயிர் ஆகாது. ஒரு சிறிது பிறைமோர் விட்டால்தான் அந்த பால் தயிர் ஆகும். உப்பு மிகவும் எளிய விலை குறைந்த பொருள்தான். ஆனால் சிறிதளவு உப்பை சேர்க்காவிட்டால் எந்த உணவும் சுவைக்காது. சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்னும் பழமொழியும் இதைத்தானே வலியுறுத்துகிறது. சிறியோர் என்று இகழ்தலும் இலமே என்று நம் முன்னோர் சும்மாவா சொன்னார்கள்? சற்றே சிந்திப்போம்.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கியவர் முனைவர் அ கோவிந்தராஜு அவர்கள். படைப்பு திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம்.